கவலைப்படும் பழக்கத்துக்கு இப்படி முற்றுப்புள்ளி வைங்க. Hi friends, welcome to Krish 2021 live to the way. பிரச்சனை இல்லாத மனிதன் இந்த உலகத்தில் உண்டா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாதுங்க. பிரச்சனை இல்லாத மனிதனே இந்த உலகத்தில் இருக்கவே முடியாது. எல்லாருக்குமே ஏதாவது ஒரு விதத்தில் வந்து பிரச்சனைகள் வந்து இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அப்போ எப்படி அவங்க இப்படி வந்து ஒரு நல்ல ஒரு நிலைமைக்கு வந்தாங்க அப்படின்ட்டு நீங்கள் யோசிக்கலாம். கண்டிப்பாக ஒவ்வொரு பிரச்சனைகளும் தாங்க ஒரு லெசனை வந்து கற்றுக் கொடுக்கும். அதை விட ஒரு சிறப்பான அனுபவம் வந்து யாருக்குமே இருக்க முடியாது. அதுக்காக துவண்டு போய் இருக்கீங்க அப்படின்னா இந்த பதிவு வந்து உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்ட்டு நினைக்கிறேன். உங்களுடைய பாஸ்டாக இருக்கலாம், இல்லது ப்ரெசண்ட்டாக இருக்கலாம், ஏதாச்சும் ஒரு பிரச்சனை வந்து ஏற்பட்டுட்டு அப்படின்னா அதையே ஃபுல்லாக உட்காந்துருந்து திங்க் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா என்ன நடக்கும்? ஒரு ஜஸ்ட் யோசித்து பாருங்க. ஒரு பிரச்சனை ஏற்பட்டுட்டு அப்படின்னா அதை பற்றியே நீங்கள் திங்க் பண்ணிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா கவலையாகி, சோர்வாகி, மனக்குழப்பமாகி, ஒழுங்காக சாப்பிடாம திரும்பவும் கவலையாகி சோர்வாகி இந்த மாதிரி தாங்க ரொட்டீனில் போய்கிட்டே இருக்கும். ஸோ இதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த கவலைப்படுறதை வந்து ஃபஸ்ட்டு ஸ்டாப் பண்ணிக்கோங்க. இந்த உலகத்தில் எல்லாருக்குமே கவலை அப்படிங்கிறது இருக்கத்தாங்க செய்யுது. அந்த கவலை வந்து ஒரு பிரச்சனை மூலம்தான் வருது. ஸோ அந்த பிரச்சனைகளை வந்து எப்படி வந்து சால்வ் பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கிறது ஒரு வழியாக இருக்கலாம். பட் அந்த கவலைப்படும் பழக்கத்துக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து ஃபுல் ஸ்டாப் வச்சிடணும். மனிதனாக பிறந்தால் எல்லாருக்குமே பிரச்சனை வந்து கண்டிப்பாக வரத்தான் செய்யும். ஸோ இதில் இருந்து டக்குன்னு வெளியில் வர்றது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களை வந்து கொஞ்சம் ஒரு பிஸியாகவே வச்சுக்கோங்க. உங்களுக்கு பிடிச்ச விஷயத்தை ஏதாவது வந்து பண்ணிக்கிட்டே இருங்க. இல்லை அப்படின்னா ஜஸ்ட் அந்த பிரச்சனையிலிருந்து வெளியில் வரணும் அப்படின்னா உங்களுடைய மைண்டை வந்து கொஞ்சமாக டைவர்ட் பண்ணி இந்த மாதிரியான விஷயங்களில் வந்து நீங்கள் செலுத்திட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஃபுல்லாக உட்காந்துருந்து கவலைப்படுறதுக்கு வந்து நீங்கள் வந்து ஸ்டாப் பண்ணிக்கலாம். இல்லை உட்காந்துருந்து நீங்கள் கவலைப்பட்டுக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா பிரச்சனை கவலை பிரச்சனை கவலை அப்படின்னு சொல்லிக்கிட்டு சுழற்சி முறையில் அது வந்து உங்களை வந்து தாக்கிக்கிட்டே தாங்க இருக்கும். அதனால எந்த ஒரு சொல்யூஷனுமே நடக்க போகிறது கிடையாது. ஸோ ஜஸ்ட் உங்கள் மைண்டை வந்து ஃப்ரெஷ் ஆக்கிக்கோங்க. ஒரு மைண்டை வந்து டைவர்ட் பண்ணி ஏதாச்சும் ஒரு விஷயத்தில் வந்து கான்சென்ட்ரேட் பண்ணி கொஞ்சம் ஒரு பிஸியான ஷெட்யூலுக்கு வந்துட்டீங்க அப்படின்னா உங்களுடைய பிரச்சனைகளை வந்து நீங்கள் ஈஸியாக சால்வ் பண்ணிக்கலாம். இதிலிருந்து கூட உங்களுக்கு ஒரு சூப்பரான ஐடியா வந்து உங்களுடைய பிரச்சனையை ஈஸியாக சால்வ் பண்ணுறதுக்கு வந்து உங்களுக்கு கிடைச்சிரும். ஸோ உங்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிருந்து அப்படின்னா லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இதுதான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.